வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வெளியான பாஜக வேட்பாளர் பட்டியல், அண்ணாமலைக்கு எந்த தொகுதி, யார் யார் வேட்பாளர்? வாங்க வீடியோவை முழுமையாக்குங்களா. அதாவது வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வு நேரடியாக அமித்ஷா பார்வையின் கீழ் தேர்வு செய்யப்பட்டிருப்பது அரசியல் வட்டாரத்திலே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறதா. இதற்காக தனியார் நிறுவனம் ஒன்று பாஜக போட்டியிடும் தொகுதியில் யார் வேட்பாளராக போட்டியிட்டால் சரியாக இருக்கும் என்கிற சர்வே ரிப்போர்ட் ஒன்று சமீபத்தில் அமித்ஷா பார்வைக்கு சென்று இருக்கிறது. அதில் அதிமுக கூட்டணியில் பாஜக 40 தொகுதியில் வரை போட்டியிட சீட் கேட்டுள்ளதாகவும், தற்பொழுது பாஜக 20 தொகுதியிலே தேர்வு செய்து அதற்கான வேட்பாளர்களையும் இறுதி செய்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். மேலும் சென்னையை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற தொகுதியிலும் எந்த சமூகம் அந்த தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கிறதோ அந்த சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என அமித்ஷா முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறதாம். அந்த வகையில்தான் பாஜக போட்டியிடும் 20 தொகுதியிலுமே கொங்கு மண்டலத்தில் கோவை தெற்கு தொகுதியில் வானதி ஸ்ரீ சீனிவாசன் போட்டியிட இருக்கிறார். கிணத்துக்கடவு தொகுதியில் வசந்தன் ராஜனும் போட்டியிட இருக்கிறாராம். திருப்பூர் தெற்கு தொகுதியில் ஏ பி முருகானந்தம் போட்டியிட இருக்கிறார். அரவக்குறிச்சி தொகுதியில் செந்தில்நாதன், ஈரோடு கிழக்கு அல்லது மொடக்குறிச்சி தொகுதியில் ஜி கே நாகராஜன் போட்டியிட இருப்பதாகவும் பாஜக உத்தேச பட்டியல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் தி நகரில் தொகுதியில் வினோஜ் பி செல்வம் அவர்களும், அண்ணா நகர் தொகுதியில் பாஜக துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, வேளச்சேரியில் தொகுதியில் எல்ஜி சூர்யா ஆகியோரும் போட்டியிடுகிறார்கள் என்பது தகவல் வெளியாகிறதாம். அது மட்டுமன்றி தென் மாவட்டத்தில் கூட தலைநகரான மதுரையில் 2 தொகுதிகள் பாஜக போட்டியிடுகிறதாம். அதில் மதுரை தெற்கு தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கும் முக்குலத்தேவர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படலாம். அல்லது அந்த தொகுதியில் முக்குல சமூகத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா சமூகத்தைச் சேர்ந்த முன்னாள் பாஜக மாவட்ட தலைவர் கே கே சீனிவாசனுக்கும் மதுரை தெற்கு தொகுதியில் போட்டியிட அதிக வாய்ப்புள்ளதாகவும் உறுதி செய்யப்பட்ட நிலையில்தான் இந்த செய்திகள் வெளிவந்தன. அது மட்டுமன்றி மதுரை வடக்கு தொகுதியில் கூட பெரும்பான்மையாக இருக்கும் முக்குலத்தேவர் சமூகத்தைச் சேர்ந்த பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திருமாறன் அவர்கள் ஜி போட்டியிட இருக்கிறார்கள் என உறுதிப்படுத்துகிறதாம். உத்தேச பட்டியல் திருநெல்வேலி தொகுதியில் கூட பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும், நாங்குநேரி தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தைச் சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் விளங்கோடு தொகுதியிலும், விசயதாரணி நாகர்கோவில் தொகுதியிலும் அங்கே பெருமாக இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் காந்தி போட்டியிட இருக்கிறாராம். நடிகர் சரத்குமார் கூட திருச்செந்தூர் அல்லது தென்காசி ஆகிய 2 தொகுதியிலே ஒரு தொகுதியில் அவர் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாகவும், பேராவூரணி தொகுதியில் கருப்பு முருகானந்தம் போட்டியிட இருக்கிறார். பரமக்குடி தொகுதியில் தேவேந்திரகுல சமூகத்தைச் சேர்ந்த பொன் பலகணபதி ஆகியோர் போட்டியிட இருப்பதாகவும் உறுதி செய்யப்பட்டதாம். இதனைத் தொடர்ந்துதான் வட மாவட்டத்தில் கூட நெய்வேலி தொகுதியில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த அஸ்வந்தாமன், வேலூர் தொகுதியில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஏ சி சண்முகம் போட்டியிட இருக்கிறார். கேவி குப்பம் தொகுதியில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த காந்தியாரிணி, ராசிபுரம் தொகுதியில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த வி பி துரைசாமி ஆகியோரும் போட்டியிடுகிறாராம் என உறுதிப்படுத்தது இந்த உத்தேச பட்டியல். அதனைத் தொடர்ந்தான் பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் எந்த ஒரு தொகுதியிலும் போட்டியிட விரும்புகிறாரோ அந்த தொகுதியில் அவருக்கு கண்டிப்பாக சீட் கொடுக்க பாஜக தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. வரும் சட்டசபை தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட விருப்பமில்லை என பாஜக தலையிடம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.